வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சம்பவம் எப்போ நடக்குது, இப்போ சம்பவ காலம்னு எல்லாம் சொல்கிறோம். இந்த சம்பவம் நடக்கிறது அப்படின்றதுக்கான ஒரே மாதிரி ரூல் வந்து ஜோதிடத்தில் இல்லை. இந்த காலகட்டத்தில் இது நடந்துடும் அப்படின்னு ஒரு ரூல் இருந்ததுன்னா எல்லா ஜோதிடர்களும் ஒரே மாதிரி பலனை சொல்லுவாங்க. அதனால் அவங்கவுங்க அந்தந்த ஜாதகரோட சூழலுக்கு ஏற்றபடி தான் அந்த சம்பவம் நடக்குது. அப்போ அது சம்பவத்தை நாம் அந்த ஓரளவுக்காவது நம்ம கணிக்கணும் அப்படின்னா அது எந்த காலகட்டத்திலலாம் அது அந்த சம்பவம் நடக்குது, எந்த தசாபுத்தி காலங்களில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலுமே ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு பாவங்களுடைய தொடர்பு இருக்குல்ல. திருமணம்னா ஏழாம் பாவம்னு சொல்கிறோம், குழந்தை பேருனா ஐந்தாம் பாவம்னு சொல்கிறோம், ஒருத்தவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா அமையணும்னா 10ஆம் பாவம் சொல்கிறோம். அதுபோல் வந்து பிஸ்னஸ் வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஆறாம் பாவம் சொல்கிறோம். அதுபோல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சம்பவம் அமையணும், ஒரு நடக்கணும் அப்படின்னா அந்த பாவம் வந்து இயங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த பாவம் மட்டும் இல்லாமல் அதனுடைய துணை பாவங்கள்னு சொல்கிறோம். ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த குறிப்பிட்ட மெயினான பாவங்கள், ஏழாம் பாவம் அப்படின்றது திருமணத்துக்கு, ஆறாம் பாவம் வேலை, 10ஆம் பாவம் உத்தியோகம், ஐந்தாம் பாவம் குழந்தை, ரெண்டாம் பாவம் வருமானம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த பாவங்கள் இயங்கும்போது அதனுடைய திரிகோண பாவங்கள் இயங்கும்போது இயங்கினாலும் அந்த சம்பவம் நடக்கும். அப்போ ஏழாம் பாவம் அப்படின்றது திருமணம் அப்படின்னா, அப்போ ஏழாம் பாவத்தோட திரிகோணம் 3 11. அப்போ 3 11லேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினாலும் அந்த ஏழாம் பாவம் இயங்கும். அதுபோல் ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்கள் மற்றும் அந்த பாவத்தோட 3 11 பாவங்கள். இப்போ ஏழாம் பாவத்தோட 3 11 பாவங்கள் அப்படின்றது ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும். இப்போ ஐந்தாம் பாவம் இயங்கினாலும் திருமணம் நடக்கும், ஏழாம் பாவம் இயங்கினாலும் திருமணம் நடக்கும், ஒன்பதாம் பாவம் இயங்கினாலும் திருமணம் நடக்கும். இந்த ஏழாம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படின்ற இந்த மூணாம் பாவமும் 11ஆம் பாவமும் இயங்கினாலும் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பாவம் இயங்கணும்னா அந்த ஏழாம் பாவம் மட்டுமே நம்ம ஏழாம் பாவ புத்தி வரணும் அப்படின்னு பார்க்காம மற்ற புத்திகள்லையும் மற்ற இதுவும் வந்து திருமணத்தை கொடுக்கும். அது எந்த பாவம், அதனுடைய துணை பாவங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுற பாவங்கள், ஒரு பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுற பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 3 11ஆம் பாவங்களும் அந்த பாவத்தோட திரிகோண பாவங்களும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஐந்தாம் பாவம் குழந்தை இருக்குன்னு வச்சுங்க. ஐந்தாம் பாவம் அப்படின்னா ஐந்தாம் பாவத்துக்கு இது 11ஆம் பாவம் அப்படின்றது இங்கேருந்து ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம். அப்போ மூன்றாம் பாவம் அப்படின்றதும் அடுத்து இந்த பக்கம் ஏழாம் பாவம் அப்படின்றதும் ஐந்தாம் பாவத்திற்கு 3 11ஆம் பாவங்கள். ஓகேங்களா? ஐந்தாம் பாவத்திற்கு 3 11ஆம் பாவங்களும், மூன்றாம் பாவம் அப்படின்றது ஏழாம் பாவம், 11ஆம் பாவம் அப்படின்றது மூன்றாம் பாவம். ஓகேங்களா? அந்த பாவங்கள் இயங்கினாலும் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் ஐந்தாம் பாவத்துக்குள்ள திரிகோணம் பார்த்தீங்கன்னா 1 5 9, 5 9 1 9ஆம் பாவங்கள் திரிகோண பாவங்கள். இதுலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினாலும் அப்போ வந்து அந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன பாவங்கள் தான். ஒவ்வொரு பாவமும் அந்த பாவம் இயங்கணும், இல்லை அந்த பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தணும், அப்படி இல்லைன்னா அந்த பாவத்திலே நின்ற கிரகத்தோட சாரத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும். ஒரு கிரகம் 8ல் நிற்கும், ஆனால் அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் போய் 5ல் நிற்கும். அப்போ அந்த 5ல் நிற்கும் போது அவங்களுக்கு குழந்தை பேரை கொடுத்துரும். ஆனால் அந்த 8ஆம் பாவத்தில் இருக்கிறதால ஒரு கஷ்டத்தோட ஒரு சர்ஜரி பண்ணி தான் உங்கள் குழந்தை பிறந்தது, இல்லை ஒரு குழந்தை பிறக்கும்போது கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த பாவங்கள் நல்ல பாவங்களோட தொடர்பு இருந்தால் அது சுகமாகவும், அது அசுப பாவங்களோட தொடர்பு இருந்தால் அந்த சம்பவம் கஷ்டமாகவும் அமையும். அப்போ இந்த பாவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத இடத்துலேருந்து ஒரு கிரகம் வந்து புத்தியை நடத்தி அப்போ அவங்களுக்கு அந்த சம்பவம் நடந்துடுது அப்படின்னா, இப்போ நம்ம நிறையா பார்த்த ஜாதகத்தில் ஆறாம் பாவம் நடக்கும்போது திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆறாம் பாவம் நடக்கும்போது குரு பலம் வந்துடுச்சு, இவங்களுக்கு நட்சத்திர பொருத்தம் இருக்குது, இல்லை வயசாகுது அப்படின்னு திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஆறாம் பாவம் நடக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, அது பிரிவினையை நோக்கி போகுது. அது ரெண்டு பேருக்குமே அதுபோல் அந்த திருமண பாவங்களுக்கு எதிரான பாவங்கள் வேலை செய்யும்போது அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனையாக போய் முடியுது. இல்லை அந்த அந்த சம்பவம் அதை எதை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறான்னா அந்த தொழில் பாவத்துக்கு எதிரான பாவங்களை போய் அவங்க செய்யும்போது அந்த தொழிலை சிறப்பாக நடத்த முடியறதில்ல, தொழிலை திரும்ப மூடிட்டு வந்துடுறாங்க. அதுபோல் நம்ம அந்த திரிகோண பாவங்களும் ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்களும் அந்த பாவத்தோட 3 11 பாவங்களும் தான் ஒரு சம்பவத்தை நடத்துதுங்க. அந்த பாவத்தில் கிரகம் இருந்து நடத்தணும். அந்த குறிப்பிட்ட நம்மகிட்ட வந்து இப்போ கேட்கும்போது இந்த பாவம் இப்போ இயங்குது, இந்த திருமணம் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும், ஆனாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லலாம். அதுக்கு நீங்கள் சாரம் கொடுத்த கிரகமும் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதை பார்க்குற கிரகங்கள் இதெல்லாம் பார்க்கணும். அது எந்த அளவுக்கு வந்து சுபமாக கொடுக்க போகுது, இல்லை எந்த அளவுக்கு கஷ்டமாக கொடுக்க போகுது அப்படின்றத சாரம் கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம், அந்த கிரகத்தை பார்க்குற கிரகத்தை பார்த்து தான் அந்த சம்பவத்தை நம்ம சொல்லணும். அப்போ கோச்சார குருவோட பார்வை, கோச்சார குரு பகவானுடைய பார்வை அந்த பாவத்துக்கோ அந்த அந்த அப்போ நடக்கிற அந்த தசாபுத்திக்கோ, அப்படி இல்லைன்னா அந்த பாவ அதிபதிக்கோ, இல்லை காரக கிரகத்துக்கோ இருக்கணும். அப்போ கோச்சார குரு அப்படின்றது ஏழாம், ஒரு திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவத்தை பார்க்கணும், இல்லை ஏழாம் அதிபதியை பார்க்கணும், இல்லை காரக கிரகம் சுக்கிரனையாவது பார்க்கணும். சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகத்தையாவது பார்க்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேங்களா? அப்படி தான். இல்லை தசாபுத்தி நடத்த, ஒரு தசாபுத்தி வந்து நாம் சொன்ன பாவங்களோட இருந்ததுன்னா அந்த தசாபுத்தியை கோச்சார குரு பார்த்தாலும் அந்த காலகட்டத்தில் நடத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் இதை தவிர சம்பவங்கள் பெருசாக இதெல்லாம் நம்ம இப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு அனுமானம், இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் சம்பவம் அப்படின்றது ஒரு பாவத்திலிருந்து அதனுடைய திரிகோண பாவங்களும் அதனுடைய 3 11ஆம் பாவங்களும் தான் அதனுடைய தசாபுத்தி காலங்கள் தான் சம்பவத்தை தருது.
அதை தவிர்த்துட்டு மற்ற பாவங்கள்லேருந்து ஒரு தசா புத்தி நடந்து, குறிப்பாக புத்தி எடுத்துங்க, புத்தி நடந்து அது சம்பவத்தை தருது அப்படின்னா அதை வந்து நீண்ட காலம் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. நீங்கள் எது ஒன்றாலும் எடுத்து பாருங்கள். ஒருத்தவங்க வந்து அதான் ஆறாம் பாவம் சொல்கிற போல் ஆறாம் பாவம் திருமணத்தை கொடுத்தது அப்படின்னா அதில் சிறப்பு இல்லை. ஒருத்தவங்களை நாலாம் பாவம் இயங்கும் போது அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அது குறை பிரசவமாக இருக்கும். அவங்க அந்த குழந்தை வந்து அதுக்கு முன்னாடியே பிறந்திருக்கும். அந்த குழந்தையால் மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் 10ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் இல்லாத ஒரு 5ஆம் பாவம் நடக்கும்போது அவங்க தொழில் தொடங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த தொழிலை சிறப்பாக நடத்த முடியறதில்ல. தொழில் வந்து அவங்களுக்கு எனக்கு வியாபாரம் ஆகலன்னு தொழில் சாத்தி வந்துடுறாங்க. அதுபோல் அந்த பாவங்களுக்கு எதிரான பாவங்கள்லேருந்து ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த பாவத்தோட செயல்களை அவங்க சந்தோஷமாக தொடர முடியறதில்ல, இல்லை அது சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அப்போ சம்பவம் இப்படி தான் நடந்துடும் அப்படின்றதுல நம்ம தசா புத்தி அந்தரம் அவங்கவுங்களுடைய நாலேஜை தகுந்தபடி ஆய்வு எடுத்து இன்னும் துல்லியமாக போகலாம். ஓகேங்களா? இல்லை தசா புத்தி அந்தரம் இது மூன்றும் எப்படி கனெக்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த துல்லியம் போகலாம். ஆனால் இப்படி தான் ஒரு சம்பவம் தருது. ஒரு தசா வந்து இந்த பாவத்தோட சம்மந்தப்பட்டது, இப்போ புத்தி சம்மந்தப்படல, அந்தரம் சம்மந்தப்படுதுன்னா அப்படி கூட அப்படி தசாநாதனே பர்மிட் பண்ணிட்டாரு அவங்களுக்கு ஒரு திருமணத்தை கொடுக்க. 7ஆம் அதிபதியோட திசையே நடக்குது. புத்தி வந்து அப்போ வந்து ஒரு 11ஆம் இடமோ ஏதாவது 2ஆம் இடமோ பண்ணுது. ஆனால் அந்தரம் வந்து ஒரு 5ஆம் இடம் நடக்குது அப்படின்னா திருமணத்துக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? தசை வந்து பர்மிட் பண்ணிடுச்சுன்னா மீதி புத்தி அந்தரத்தில் நம்ம ஒரு லைட்டாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அது 7ஆம் பாவத்தோட கனெக்ஷன் ஆகணும்னு கிடையாது. நம்ம சொன்ன மற்ற பாவங்களோட தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆகிடும். மற்ற பாவங்களுக்கு எதிரான பாவங்கள்லேருந்து திருமணம் நடத்தினா தான் பிரச்சனைன்னு சொல்கிறோம். அப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் அந்த தசாபுத்தி நடந்தாலும் கோச்சார ராகுகேதோட பயணம் எந்த சம்பவத்துக்கு நீங்கள் பலன் சொல்கிறீங்களோ அது இப்போ செய்யலான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த காரக கிரகத்து மேலேயோ இல்லை அந்த பாவ அதிபதி மேலேயோ இல்லை அந்த பாவத்து மேலேயோ கோச்சார ராகுகேதோட பயணம் அப்போ இருக்கக்கூடாது. இல்லை அப்போ திரும்ப தாண்டி கோச்சார ராகு அந்த பாவத்து மேலே திரும்ப வந்துடக்கூடாது அந்த தொழில் ஆரம்பித்து ஒரு வருஷத்தில். இதை கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த சம்பவம் சார்ந்து அவங்க கஷ்டப்படுவாங்க. அது வந்து தடையாக இருக்கும், இல்லை அதை நடத்த முடியாது, அதனால் கஷ்டப்படுறது, இது எல்லாமே இருக்கும். அதனால் சம்பவங்களை சொல்லும்போது இந்த பாவங்கள் வந்து வேலை செய்தான்னு பாருங்கள். அந்த பாவங்கள் வேலை செய்யும்போது அதனுடைய தசா புத்தி, அந்த தசா புத்தி அந்தரம் அப்படின்றத இந்த லெவலில் எடுத்து பாருங்கள். நம்ம இதை வந்து உதாரண ஜாதகங்களோட போடலாம். நம்ம திரும்ப உதாரண ஜாதகங்களோட ஒரு சம்பவம் எப்படி நடந்திருக்கு, இந்த பாவம் மெயினான பாவம் இயங்காமல் மற்ற பாவங்கள் எப்படி இயங்கி அவங்களுக்கு சம்பவத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உதாரணங்களாக போடலாம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நிறையா நம்ம இது போல் எளிமையாக பலன் சொல்கிறதுக்கு என்ன தேவையோ அதை சொல்கிறோம், அதை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
அதனால் வீடியோவை பாருங்கள். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். பெரும்பாலும் ஜோதிடராக இருக்கிறவங்க அந்த புதனோட காரகத்துவத்தில் இருக்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் பிரபஞ்ச நீதி, கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறையா வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆன்லைனில் வந்து பலன் சொல்கிறதுக்கு தேவையான வகுப்புகள் அடுத்தடுத்து ஜூமில் வந்து வீடியோ கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். யாராவது வகுப்பில் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பர் வந்து 9865550210. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணி விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதே போல் நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் அதே வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க, ஜாதகம் பார்த்து சொல்லலாம். இது போல் எளிமையான வீடியோ நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் நிறையா விஷயங்கள் போட்டிருக்கோம். அதை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். அந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்கலாம். நம்ம அது சார்ந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.